வணக்கம் உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இப்போ நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு வந்து ஒரு முகம் தெரியாத யாராவது ஒருத்தர், அவங்கள வந்து நம்ம முன்ன பின்ன பார்த்துருக்க மாட்டோம். நமக்கு வந்து புதுசாக இருப்பாங்க, நம்ம ஏரியாவுக்கு வந்து புதுசாக இருக்கலாம். அந்த மாதிரி வந்து நம்மக்கிட்ட நைஸாக நம்ம ஃபேமிலியை பற்றி விசாரிக்கும் போது, நம்ம ஃபேமிலியில் எல்லா ஃபேமிலியிலுமே பிரச்சனைன்றது கண்டிப்பாக இருக்குது. அந்த மாதிரி நம்ம ஃபேமிலியில் இருக்கிற பிரச்சனையை வந்து அவங்க வந்து நல்லா டீப்பாக விசாரிக்கிறாங்க அப்படின்னும் பட்சத்தில் கண்டிப்பாக அவங்கக்கிட்ட எந்த விஷயத்தையும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணாதீங்க. நம்ம தெரிஞ்சவங்க, நம்பிக்கையானவங்க அப்படின்ற பட்சத்தில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நம்ம இதுக்கு முன்னாடி பின்னாடி அவங்க பார்த்ததே இல்லை, அவங்க யார் என்னன்னு நமக்கு தெரியாது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அவங்கக்கிட்ட எந்த விஷயத்தையும் நீங்கள் ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா அதுக்கு பின்னாடி கண்டிப்பாக ஒரு நல்ல நோக்கம் இருக்காது. அவங்க வந்து நம்மளை பற்றி, நம்மளோட வீக்னஸ் என்ன அப்படின்றத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து அவங்க கண்டிப்பாக வேறு விதமாக தப்பாக யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.